அமெரிக்காவில் இரண்டு மாத கால சிகிச்சை முடிந்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் சென்னை திரும்பினார். நாடாளுமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பது குறித்து விஜயகாந்த் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்று பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார்.
கடந்த டிசம்பர் மாதம் அமெரிக்கா சென்றிருந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் சுமார் இரண்டு மாத கால சிகிச்சைக்கு பின் இன்று அதிகாலை சென்னை திரும்பினார். அவரை வரவேற்க நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் விமான நிலையத்தில் அதிகாலை முதலே காத்திருந்தனர். பல மணி நேரமாகியும் விஜயகாந்த் வெளியே வராததால் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. நீண்ட நேரத்திற்கு பின் பேட்டரி காரில் அமர்ந்தபடி வெளியே வந்த விஜயகாந்த் கட்சித் தொண்டர்களை நோக்கி கையசைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கட்சியின் பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த், பயண களைப்பு காரணமாக விஜயகாந்த் விமான நிலையத்திலேயே ஓய்வெடுத்ததாக விளக்கமளித்தார்.
இல்லை, அவர் வந்து தூங்கி எந்திரிச்சு டிஃபன் சாப்பிட்டு ரெடியாகி வர்றதுக்கு கொஞ்சம் டைம். ஏன்னா நாங்கள் வந்து இறங்குனது மூணு மணி ராத்திரி. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி அஞ்சு மணி நேரம் பிரயாணம் பண்ணி வந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூங்க லேட் ஆச்சு, அதனால எந்திரிக்க லேட் ஆச்சு. அதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிட்டு ட்ரெஸ் பண்ணி ரெடியாகி வர்றது அது ஒரு கொஞ்சம் காலதாமதம், வேற ஒன்றும்.
நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்த கேள்விக்கு பதிலளித்த பிரேமலதா விஜயகாந்த், தேமுதிகவுடன் அனைத்து கட்சிகளும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறினார். யாருடன் கூட்டணி என்பது குறித்து விஜயகாந்த் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார்.
கூட்டணி குறித்து தலைவர் வந்திருக்காரு அதிகாரப்பூர்வமாக. ஏன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் குழு அமைச்சிருக்காங்க. இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படலை. இன்னும் எந்த கட்சியுமே தங்களுக்கான கூட்டணியை பற்றி அறிவிக்கல. அதனால கேப்டன் உரிய நேரத்தில் நிச்சயமாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார். ஏன்னா கட்சிக்கிட்ட கலந்து ஆலோசிக்கணும், குழு அமைச்சிருக்காரு, எல்லாமே உரிய நேரத்தில் கேப்டனே அறிவிப்பார்.
தொடர்ந்து விமான நிலையத்திலிருந்து விருகம்பாக்கத்தில் உள்ள தனது இல்லத்திற்கு சென்ற விஜயகாந்திற்கு பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. செய்திப்பிரிவு, News seven Tamil, சென்னை.